என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இந்த ஜாதகங்களை பார்க்கிற போது நமக்கு அந்த இறைவன் கொடுத்த பாக்கியம் நிறைய இருக்கும். யோகம் மட்டும்தான் பெருசா, தோஷம் பெரிதா? ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசியில் நிறைய யோகங்கள் இருக்கணுமா சார்? அப்போ தான் நான் சிறப்பாக இருப்பேனா சார்? நிறைய தோஷங்கள் இருந்தால் பெரிய பாதிப்புகள் ஏற்படும்னு சொல்கிறாங்களே. வாழ்க்கையினுடைய அடிப்படைக்கு முக்கியமான காரணம் எது? யோகமா தோஷமா சார்? நிறைய சொல்கிறாங்க சார். என் ஜாதகத்தை பொறுத்தளவில் கசகேசரி யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க சார். கசகேசரி யோகம்னா என்ன? குருவும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று கேந்திரத்தில் இருக்கு, அப்படிதானே? சரி, அப்போ இவர்களுக்கு மலை போல வரக்கூடிய துன்பங்கள் கூட பனி போல போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராஜ யோகம் சார். சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது. சிவசக்தி யோகம் சார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பது சார். தர்மகர்மாதி யோகம் சார். சனியும் குருவும் சேர்ந்திருப்பது சார். இப்படி யோகங்களை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அனபா யோகம், சுனபா யோகம், எவ்வளவு யோகங்களையோ இருக்கு. அந்த யோகங்கள் எல்லாம் உங்க ஜாதகத்தில் இருந்தா நீங்க ஜெயிச்சிடுறீங்களா? அப்ப தோஷங்கள் இல்லையா சார்? ஈஸியாக நம்மால் சொல்லியிருப்பான் கேமத்துரு யோகம். கேமத்துரு யோகம்ங்கிறது யோகமா சார்? தோஷம் சார். தருத்திர யோகம் சொல்லுவான். சந்திரனுக்கு ரெண்டு பக்கத்துலையும் எந்த கிரகமே இல்லைன்னா அது தருத்திர யோகம்டாங்கிறான். அப்போ சந்திரன் தான் உடம்பு மனசு. நாம நிற்கிறோம், ஒரு இடத்துல நிற்கிறோம் சார். நமக்கு சப்போர்ட்டுக்கு ரெண்டு பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இருந்தால் தானே நமக்கு சப்போர்ட் பண்ணுவான். ரெண்டு ஒருத்தருமே இல்லையடா ரெண்டு கட்டத்துலையும். அதுதான்டா வாழ்க்கையில் வண்டி சக்கர மாதிரி போராட போறேன்னு சொல்லுவான். ஆனால் போராடினால் அவன் வாழ்க்கையில் பின்னாடி ஜெயிச்சிருவான். தோஷம் என்பது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் சார் அவன் ஜெயிக்க முடியும். கேல யோகம்பா. கேல யோகம்னா கேதுவும் சனியும் நம்மாலே அப்போவே தோஷத்தை கூட யோகம்னே தான் சொல்லி வச்சாங்க. பெரியாளுக்கு எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? தோஷத்தை கூட யோகமாக சொல்லி வச்சாங்க. நம்ம ஞானிகளும் பெரியவங்களும் எழுதி வச்சாங்க. கேல யோகம்னா ஆரம்பத்தில் நிறைய போராட்டங்களை சந்தித்து ரொம்ப கஷ்டப்பட்டு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே அவங்க பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. குரு சண்டால யோகம்னா குருவும் ராகுவும் சேர்ந்திருந்தால் குரு சண்டால யோகம். அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு போடா சண்டாலான்னு ஒரு பேர் வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் எழுதியிருந்தார்கள். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த காலத்திலேயே ஜாதகங்களில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த விஷயத்தை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஏன் எழுதுனாங்கன்னு தெரியல, அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. அப்போ இவர்களும் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, தவறு. அது அந்த காலங்களிலே புஸ்தகங்களை எழுதப்பட்டிருக்கு. அதற்காக நம்ம வருத்தம் தெரிவிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் சந்திரமங்கல யோகம். சார் அதுவும் தோஷம் சார் சார், ஆனால் அது சந்திரமங்கல யோகம்னு சொல்லியிருக்காங்க. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது. இப்போ இந்த சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருப்பதனால இந்த சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா? இந்த சந்திர மங்கள யோகத்தை சொன்னவங்க இவன் வீடு வாசல் இடம் பொருள் நிலபலங்கள்லாம் வாங்கி சிறப்பாக இருப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சந்திர மங்கள யோகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் இன்னொரு வகையில் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட நோய் வரும். பெண்களுக்கு மாத சுழற்சியில் பிரச்சனை வரும். கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் வரும். ஆனால் பொருளாதாரத்தில் சிறப்பு தரும், ஒரு லெவலுக்கு வந்துட முடியும். குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அதுக்கு பேர் குரு மங்கள யோகம் அப்படின்னாங்க. மங்களகரமான வாழ்க்கை இருக்கும், வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வந்துடலாம். ஆனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். அதை கவனமாக பார்த்துக்கணும். ஆனால் மங்களகரமான வாழ்க்கை உங்களுக்கு பிற்காலத்தில் அமைஞ்சிடும். இப்படி தோஷங்களை கூட யோகங்களாக நம்முடைய முன்னோர்கள் மாற்றி இருக்கிறார்கள். மாற்றி தான் சொன்னாங்க, மாற்றி இருக்கிறார்கள். யோகங்களும் தோஷங்களும் மாறி மாறி இருக்கிறது. என்ன நம்ம சொல்லணும்னா வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நம்ம ஜாதகத்தில் தான் இருக்குது. தோஷங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் யோகமாக மாறிடும். சார் என் ஜாதகத்தில் சொல்லுவாங்க நிறைய பேர், இது யோக ஜாதகமா தோஷ சாதகமா? சார் தோஷம் தான் சார் யோகம், யோகம் தான் சார் தோஷம். இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையுமே யோகமாக சொன்னாங்க. அதை தோஷமாக சொல்லாமல் யோகமாகவே சொல்லிட்டு வந்தாங்க. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே யோகந்தாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக வாழணும். அப்போ தோஷத்தை யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு நம்ம ஜாதகத்திலே கடவுள் கொடுத்துருக்கிறார். சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால் அதற்கு பேர் புணர்வு தோஷம்னாங்க. நாம் எடுக்கக்கூடிய வாழ்க்கையில் நிறைய போராடி வெல்லக்கூடிய வாய்ப்பு, தடங்கள் தாமதம் இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் சந்திரன் என்பவர் ரெண்டே கால் நாளில் ஓடிக்கிட்டே இருக்கிறவர், சனிங்கிறவர் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருக்கிறவர். அப்போ சேர்ந்துட்டா பிடிச்சி இழுத்துக்குவார். அப்போ இங்கே இருக்கக்கூடிய முயற்சியில் முன்னேறி போக விட மாட்டார். அதுக்காக தான் சந்திரன் சனி சாரத்திலோ, சனி சந்திரன் சாரத்திலோ, அல்லது சந்திரனோடு சனி சேர்ந்திருப்பதோ சிறப்பல்ல அப்படின்னாங்க. அது புணர்வு தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அவங்க வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கான வாய்ப்பை தடை செய்கிறது அப்படின்னாங்க. இதுவும் ஒரு நாற்பது வயதிற்கு மேலே அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும், யோகமாக மாறிடும். அப்போ அந்த தோஷங்கள் கூட யோகமாக மாறக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருது. இனி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். இந்த தோஷங்களை எல்லாவற்றையுமே யோகங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும். சுபக்கிரகத்தினுடைய பார்வைகள், சுபக்கிரகத்தினுடைய சேர்க்கைகள், உங்க ஜாதகத்துல கேந்திர திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள், திரிகோணங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சுபத்தன்மையை தான் செய்யும்னு சொல்லுவாங்க. கேந்திரங்கள் என்பது விஷ்ணு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யும்னு சொல்லுவாங்க. இது மட்டுமே வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அந்த கிரகங்களை இருக்கக்கூடிய இடம், அது அமர்ந்து இருக்கக்கூடிய செயல், அந்த கிரகங்களை பார்க்கக்கூடிய கிரகத்துடைய பார்வை, இதுவெல்லாம் நம் ஜாதகத்தில் எப்பப்ப எங்கெங்கே என்னென்ன கிடைக்குங்கிறத சொல்லுவோம். ஓகே சார், இதுவெல்லாம் எப்போது என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது இல்லையா? இப்போ இந்த விஷயத்துலேருந்தே நம்ம வருவோம். இந்த கிரகங்களை ஏதோ ஒன்று செய்யுது, செய்ய போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கோம்.
இந்த கிரகங்களுக்கு சரியான குரு பார்வை சேர்க்கை இருக்கிற எல்லாரையும் அது நல்வழிப்படுத்திடுமா அப்படின்னா, அந்த குருவும் நல்ல இடத்துலேருந்து பார்க்கிற போது சீக்கிரம் நல்ல வேலை செய்யும். குரு கெட்ட இடத்துலேருந்து பார்க்குற போது கெட்ட வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எந்த இடத்துல இருந்து குரு பார்த்தாலும் அது சுப பார்வை தான். எந்த நிலையிலிருந்து சனி பார்த்தாலும் அது அசுப பார்வை தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதே சனி பகவான் உங்கள் ஜாதகத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதியாக இருந்தால் அவர் கூடுமான வரை தீய செயல்களை செய்வதை குறைத்துக் கொள்வார். நல்ல விஷயத்தை தான் செய்வார். அது குருவினுடைய பார்வையை பெறுவதனால நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை அவர் பெற்று விடுகிறார். இந்த குரு பகவானுடைய நிலைப்பாடு, குரு பகவானுடைய செயல் திட்டங்கள், குரு பகவானுடைய அந்த ஒரு செயல் எல்லாமே வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வாய்ப்பை கொடுத்துரும். குரு என்பவர் நாம் எல்லோருக்கும் நல்வழி காட்டக்கூடிய ஒரு ஆசிரியர். அதற்காகத்தான் குருவினுடைய ஆசீர்வாதம் வேணும். குருவருளும் திருவருளும் கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அப்போ இந்த அருள் இரண்டுமே நமக்கு வேணும்னா அதை கடவுள் கொடுப்பார், கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு வழங்குவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். தோஷங்கள் தான் யோகம், யோகங்கள் தான் தோஷம். ரெண்டில் ஒன்றும் வேறுபாடு இல்லை. தோஷங்கள் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குது. தோஷ சாதகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினச்சி குழப்பி நிறைய என்கிட்ட கேட்குறாங்க, இது யோக ஜாதகமா தோஷ சாதகமா சொல்லுங்கள் சார். எல்லாவற்றையும் நான் யோக ஜாதகம் என்று தான் சொல்லுவேன். தோஷ சாதகம் என்பது ஒன்று இல்லை. வாழ்க்கையில் ஒரு நாள் விழுந்தால் ஒரு நாள் எந்திரிப்பான், ஒரு நாள் தோத்தவன் ஒரு நாள் ஜெயிப்பான். வெற்றி என்பது எல்லாருக்கும் பொதுவானது. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் உண்டு. அதற்கு தகுந்த இறைவனை, அதற்கு தகுந்த கடவுளை வழிபாடு செய்யுங்கள். மனிதனாக பிறந்த நாம் யாவரும் ஒருதாய் பெற்ற மக்களே, சகோதர சகோதரிகளே, நமக்குள் எந்த பாகுபாடும் இல்லை. எல்லோரும் சகோதரர்களாக வாழ பழகிக்கொள்வோம். நீ என் அண்ணன், என் தம்பி, அந்த அண்ணன் தம்பி உறவு இருக்கிறது அல்லவா, அதுதான் சகோதர பாசம். இந்த உலகத்தில் எல்லாருமே சகோதரத்தன்மையோடு வாழ பழகிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களோ பெரிதாக நமக்கு பாதிப்பை தராது. அந்த சகோதரனுக்கு காரக கிரகமே முருகன் தான். நாம் எல்லாரும் ஒரு கடவுளைத்தான் கும்பிட்றோம், எல்லாரும் முருகனைத்தான் கும்பிட்றோம். ஆனாலும் நமக்குள்ளே எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாரையும் சகோதரத்தன்மையோடு ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை இனிக்கும், வாழ்வாதாரம் செழிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.